Hi, hello, வணக்கம் cine corner நேயர்களே, welcome to the show Cine Spot. நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்டோட ஹோம் டூர் தாங்க பார்க்க போறோம்.
என்னோடு வா வீடு வரை.
அதுக்கு தான் அவங்க வீட்டு வாசல்ல நம்ம இப்போ வந்து நின்றுட்டு இருக்கோம். யார் அந்த ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Artist Reehana Begum அவர்கள் தான். ஸோ வாங்க அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள சந்திக்கலாம். ஹாய் ரிஹானா அவர்களே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வாங்க வாங்க வாங்க.
Such a beautiful and lovely house, I must say.
யா, நான் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன் இது.
ஓகே
என்னோட ட்ரீம் ஹவுஸ் இது.
ஓகே ஸோ அந்த ட்ரீம் ஹவுஸ் டூர் தான் வந்து நம்ம என்ன அப்படின்லாம் வந்து பார்க்க போறோம்.
ம்
ஸோ உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ரிஹானா பேகம் அவர்களுடைய ஹவுஸ் டூர் பார்க்கலாம் வாங்க. ஹாலுக்கு நேரா வந்த உடனே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஒன்று இருக்கு. இது என்ன செட்டப்?
ஆக்சுவலாக வந்து நம்ம யாராவது உள்ளே வந்த உடனே அவங்க முகத்தை பார்க்குற மாதிரி ஒரு மிரர் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ எல்லாரும் வெளியே வந்து ட்ரை பண்ணுவாங்க.
ஆ
நான் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்தால் தெரியணும். ஸோ அவங்க எண்ணம் வந்து உள்ளே வேற இருக்கும், வார்த்தை வேற இருக்கும்.
ம் ஓகே
ஸோ அந்த கண் திருஷ்டி போகணும்.
ஓகே எப்படி?
அதனால தான் இந்த மிரர் ஃபுல்லாக அவங்களோட உருவமே தெரிஞ்சிடணும். அந்த அளவுக்கு இந்த மிரர் வச்சிருக்கேன் நான்.
ஓகே. அண்ட் வந்து நீங்க நிறைய போல்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ், போல்டா பல விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுத்துருக்கீங்க. எங்கேருந்து உங்களுக்கு இந்த போல்ட்னஸ் வந்துச்சு?
ஒரு ஆர்டிஸ்ட் என்கிட்ட பேசும்போது ஒரு இன்டர்வியூல நான் விஜேவா பண்ணியிருந்தேன். ஸோ ஆப்போசிட்ல உட்காந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து பப்ளிசிட்டிக்காக நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த போல்ட்னஸ் எல்லாம் வந்து பப்ளிசிட்டிக்காக தான்ட்டு. அது கிடையாது. நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப போல்டான பொண்ணு தான். நான் உருவத்துல தான் பொண்ணு, நான் ஆம்பளை மாதிரி தான் இருப்பேன். ரொம்ப தைரியமாக போவேன், தைரியமாக வருவேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு குழந்தைக்கு அப்புறமா தான் ஒரு விஷயம் நடந்துச்சு எங்கள் சொந்தத்திலேயே.
ஓகே.
என்னுடைய சித்தியோட பொண்ணு வந்து அவளுக்கு ஏஜ் வந்து இன்னும் எயிட்டீன் ஆகலை.
ம் ம்
கல்யாண பத்திரிக்கைலாம் அடிச்சிருச்சு, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா. அப்போ எங்கள் வீட்டுக்கு தான் தேடி வந்தா.
ஓகே.
ஏன் ரீசன்னா, எங்கள் சொந்தத்தில் தைரியமான பொண்ணு நான் ஒருத்தி தான்.
ம்
அவங்க அம்மாவை எதிர்த்து பேசுகிறாள் நான் மட்டும்தான்.
ஓகே.
யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க.
ம்
ஸோ என் வீட்டுக்கு வரும்போது அவளை கூட்டிகிட்டு ஸ்டேஷனில் போய் நிற்க வச்சு அவங்க அம்மா வர வச்சு என்கொயரி பண்ணி அந்த பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் எங்கள் வீட்டில் இருந்து அட்வைஸ் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து தான் அவங்க அம்மா கூட அமுச்சு வச்சோம்.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு நான் போல்டான ஆளுன்னு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஸோ இப்போ ரீசன்ட் டைமில் ஆர்டிஸ்ட் ஆகி சும்மா ஒரு வெளி தோற்றத்துக்காக போல்டாக பேசுகிறேன் அப்படி கிடையாது.
ஆ
இப்போ எனக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது நான் எப்படி நின்னேன், ஸோ அதெல்லாம் ஃபேக்குங்க, இல்லை கிடையாது அப்படின்ட்டு.
ம் ஆ
அது மாதிரி தான் நான் நிறைய விஷயங்களை நான் போல்டாக நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால.
ஓகே ஓகே அத பத்தியும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேச போறோம். ஆக்சுவலா நிறைய ஆர்டிஸ்ட் வீட்டுக்கு வந்தாலே ஹால்ல நிறைய திங்ஸ், அவ்வளோ திங்ஸே இல்லை. வை?
இப்போது ஏன் என்னோட முன்னாடி இருந்த வீடு வந்து நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, பள்ளிவாசல் இடம், ரொம்ப குட்டியோண்டு இதுதான்.
ஓகே ஓகே ம்
ஸோ அதில் வந்து கொஞ்சம் திங்ஸ் இருந்தாலும் அடைச்சிட்டு இருக்கோம்.
ம்
நாங்கள் தூங்கும்போதே எங்கள் அம்மா என் குழந்தைங்க எல்லாம் தூங்கும்போது திரும்பி கூட படுக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லை.
ஓகே
ரொம்ப முதுகெல்லாம் வலிக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுவேன், நல்லா தூங்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணுவேன். ஆனால் தூங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே
எது வாண்டடோ அது மட்டும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும்.
ஓகே
அப்படி அப்படி ஒரு பிளான் பண்ணி தான் பார்த்து பார்த்து வாங்குறேன்.
அங்க பாத்தீங்கன்னா உங்களோட அழகான ஒரு புகைப்படம் வந்து இருக்கு. ஸோ இந்த போட்டோ மெமரி வந்து சொல்றீங்களா?
இது பொங்கல் டைம்ல எடுத்த ஃபோட்டோஷூட் இது. எனக்கு பிளாக்னா ரொம்ப இஷ்டம். ஸோ அப்போது இந்த சாரீ எனக்கு ரொம்ப இஷ்டமான சாரீனால இந்த ஃபோட்டோஷூட் எடுத்தேன்.
ஓகே ஓகே
ஒருத்தவங்க எனக்கு இன்டர்வியூ எடுக்கும்போது எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இது, பிளாக் சாரீன்றதுனால.
ஸோ இது வந்து ஒரு ஃபேன் கிஃப்ட், இந்த போட்டோ ஃப்ரேம் வந்து.
யா யா ஆமாம்,
ஸோ இந்த வால்ல வந்து உங்களோட ஃபேன் ஆர்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
யா யா கண்டிப்பாக வரும்.
ஓகே, அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்க முடியாத ஃபேன் கிஃப்ட்னா என்ன சொல்வீங்க?
சாரீஸ் தான் சொல்லுவேன் நான். சாரீஸு, ஜிம்கி இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு. ஒருத்தவங்க வந்து ஐஃபோன் கிஃப்ட் பண்றேன்ற மாதிரி சொன்னாங்களா, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஐஃபோன்லாம் கிஃப்ட் பண்ணுவீங்களா, அவ்வளோ பணக்காரங்களா, அவ்வளோ பெரிய மனசா அப்படின்ட்டு. ஏன்னா அதுல ஏதாவது உழுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சாரியே வந்து ஒரு கேர்ள்ஸ் எனக்கு கொடுத்தா கூட நாலு அஞ்சு சாரீலாம் வேண்டாமா, ஒரு சாரி மட்டும் கொடுங்க, நிறைய சாரி இல்லை வாண்டடாக கேட்பாங்க.
ஓகே.
உங்கள் சீரியல் நாங்கள் இந்த சாரீ பார்த்தோம், உங்களுக்கு இந்த கலர் நல்லா இருக்கும் சிஸ்டர், நான் இந்த மாதிரி ஷாப் வச்சுருக்கேன், நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு சாரீ கொடுக்கணும்னு விரும்புகிறேன், ஒரு ஜிம்கா கொடுக்குறேன் அப்படின்லாம் வந்து எனக்கு வந்திருக்காங்க இன்ஸ்டா பேஜில் நிறையா.
ம் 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 ம்
ஸோ அது போல் வந்திருக்கு, நிறைய கிஃப்ட்லாம் வச்சுருக்கேன்.
ஓகே. அண்ட் வந்து உங்களோட டிவி, ஸோ நீங்க நடிக்கிறத பார்க்க உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய டிவில பாப்பீங்கன்னு பார்த்தா குட்டியூண்டு இருக்கு.
காரணம் என்னன்னா ஷிஃப்ட் ஆகலை.
ம்
இன்னொன்று விஷயம் பார்க்க போனால் நான் நடிக்கிறது நான் பார்க்க மாட்டேங்க.
ஓ
அது யூடியூப்ல பார்ப்பேன், இன்ஸ்டால பார்ப்பேன், அவ்வளோதான்.
ம்
ஏன் பார்க்க மாட்டேன் ரீசன்னா, நம்ம அந்த டைமிங்கில் உட்காந்து பார்க்க முடியாதுல்ல.
ம்
ஸோ அந்த டைமிங் மீறினா கூட நம்மளுக்கு ஹாட் ஸ்டார் அது இதுன்னு சொல்லிட்டு வருது, நிறைய ஆப் இருக்குது. ஸோ அதில் ப்ளே பண்ணி பார்த்துப்பேன். அந்த டைமிங்கில் ஏதாவது ஒரு பிஸி ஆகிடுவோம், ஷெடியூல் இருக்கும், நம்ம ஒர்க் ப ஒர்க் பண்ணிட்டு இருப்போம்.
ஓகே
ஸோ அதனால அது பார்க்க முடியாது. ரெண்டாவது எனக்கு டிவி அடிக்டெல்லாம் இல்லை.
ஓகே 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 ம் ம் அப்ப பாட்டு பாடுவீங்களா எங்களுக்காக?
சாங்ஸ் தான் கேட்பேன், நிறைய சாங்ஸ் கேட்பேன். மெலோடிஸு, மோகன் சாங்கு, இளையராஜா சாங்கு, இதை தான் நிறைய கேட்பேன். நானா ஐயோ ஓடுறதுக்கா அந்த பக்கம் குதிச்சிடுவீங்க நீங்க.
ஆ இருந்தாலும் ட்ரை பண்ணலாமே.
ஐயோ நான் இன்ஸ்டால ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு டான்ஸ் பண்ணி போட்டேன். ரெண்டு ஸ்டெப் தாங்க, டான்ஸ்னா சொல்ல முடியாது, சும்மா கை கால் அசைச்சு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டேங்க.
ம்
அதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட், இப்படி பண்றீங்க, அப்படி செய்றீங்க, அப்படி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி.
ஓகே. ம்
ஸோ இன்னும் நான் பாடினேன்னு வச்சுங்களேன், பேக்ரவுண்ட்ல கழுத சாங்லாம் போட்டு என்னைய வந்து மீம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவானுங்க.
ஓ
அதனால வேண்டாம்.
ஓகே. ஸோ வாங்க அந்த ஸ்டாச்சு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ட்ரீம் ஹவுஸ் நீங்கள் பார்த்து பார்த்து வந்து செட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ம்
ஸோ இந்த ஸ்டாச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி, அதை பற்றிலாம் சொல்லுங்க.
ஆஹா, ஒரு ஸ்டோரி இல்லை பாஸ். இந்த புத்தா ரொம்ப அழகா இருந்தாரு.
ஓகே
ஸோ ஏன் வாங்கி இந்த கார்னர்ல வச்சு அழகா இருக்குமே அப்படின்னு மீஷோல சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருந்தது, குவாலிட்டியாகவும் நல்லா இருந்தது, ரிவ்யூவும் நல்லா இருந்தது.
ஓகே okay ஓகே.
எடுத்து அங்கே வச்சது தான். அதுக்கு நேற்று தான் அந்த மெழுகுபத்தி ஏற்றி விட்டேன் அவருக்கு.
ஸோ புத்தரை பத்தி பேசிட்டோம். நீங்க எவ்வளோ ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சன்?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயம்தான் எனக்குள்ள இருந்துச்சு.
ஓகே
என் தம்பி வந்து இறந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லாகவே டோட்டலாகவே நான் சேஞ்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு சிவன்ற ஒரு கடவுள் மேலே ஒரு பக்தியே வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டால கிரிவலம்லாம் நான் போவேன்.
ஓகே. ம்
ஸோ அதெல்லாம் பண்ணுவேன். எனக்கு இஷ்டம். எனக்கு முஸ்லீமாக இருக்கிறதுனால நான் அதை வே ஏன் அதெல்லாம் வேண்டிக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் ஓகே
எனக்கு இந்த கடவுள் தான் அந்த கடவுள் தான் கிடையாது, எனக்கு எல்லா கடவுளும் பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு பிடிச்சிருந்த எனக்கு ஒரு மனசு ஒரு அமைதி வேணும்னா சர்ச்சில் போய் உட்காந்துப்பேன்.
ம்
இல்லை எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா அப்படின்னா சிவன் கோவிலில் போய் உட்காந்துப்பேன்.
ஓகே.
ஸோ அப்போது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
ஸ்பெசிஃபிக்கா பூஜா அறை அந்த மாதிரி எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வாங்க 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 காலையில
அட பாப்போம் பாப்போம்.
வாங்க.
Full Hindu gods.
Yes, இருங்க நான் விளக்கேத்தலாமா?
Okay. கிச்சன் டூரையும் நம்ம வந்து அப்படியே முடிச்சிடலாம், வந்துட்டோம்.
ஆ கண்டிப்பாக.
ஸோ நல்லா சமைப்பீங்களா? நீங்க என்ன சமைப்பீங்க? எங்களுக்காக என்ன சமைச்சு தர போறீங்க அப்படின்றது?
நான் நான் நல்லா சமைப்பான்னு அப்படிலாம் இல்லை, நல்லா சமைப்பேன் அப்படிதான்.
ஓகே. ஆ ஓகே
ஏன்னா நான் மெஸ் நடத்திட்டு இருந்தேன் முன்னாடி.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு ஐம்பது பேருக்கு நான் தனியாலாம் சமைச்சிருக்கேன்.
ம்
எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் தான், college students.
Okay.
So bachelor பசங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். பயங்கரமாக அடி மட்டத்தில் கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
நான் தூங்குறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தூங்குவேன்.
மூணே முக்காக்கு எழுந்துப்பேன் அலாரம் வச்சு. இந்த Timing தான் என்னோட தூக்கமே.
Okay.
ஸோ அந்த ஃபோர் ஃபைவ் இயர் வரைக்கும் நான் அந்த ஸ்டூடெண்ட்க்கு பேச்சுலர்ஸ்க்கு எல்லாருக்குமே சமைச்சு போட்டு அந்த ஐம்பது பேருக்கு காலைல எழுந்த உடனே அவங்கள காலேஜ்க்கு கிளம்புறாங்களே லஞ்ச் கட்டி கொடுக்கணும், பார்சலை டிஃபன் சாப்பிட்டு கிளம்புவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ இது ரெண்டும் நான் பண்ணணும்.
ம்.
அதோட Night வரும்போது டின்னர் சாப்பிடுவாங்க.
Okay.
ஸோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணேன்.
Okay.
அந்த ஸ்டூடெண்ட் லீவ் டைம்ல கூட வீட்டுக்கு ஊருக்கு போக மாட்டாங்க, அந்த ரூம்ல தான் இருந்திருப்பாங்க, பேச்சுலர் ரூம்.
ஓகே. Okay.
சொல்லுவாங்க சாப்பாடு இருக்கு, வீட்டு சாப்பாடு இருக்கு, நாங்க எதுக்கு அங்க போயிட்டு அலைச்சல் பட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சாப்பிடுவாங்க.
Okay.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துருவாங்க, ஆட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சமைப்பேன்.
ஓகே. நல்லா சூப்பரா சமைப்பீங்க. ஸோ நீங்க பண்றதுலயே ஸ்பெஷல் என்ன நினைப்பீங்க?
கிரீன் சிக்கன் நான் செய்வேன், எங்க பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ஓகே.
அப்புறமா இங்க முஸ்லிம்ஸ்ல வந்து பூரியும் ஹல்வா ஒன்று செஞ்சு ஃபாத்தியா வைப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஹல்வா பூரி வந்து நல்லா செய்வேன், எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓகே.
பாயாசத்தோட அது செய்வேன். அப்புறம் பிரியாணி, பிரியாணி வரும், எல்லாமே வரும்.
ம். ஓகே.
மீன் குழம்பு தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடும் தவிர மற்றபடி எல்லாமே நல்லா வரும்.
ஓகே. ஸோ வந்து இதுதான் வந்து உங்களோட அழகான சமையலறை அப்படின்னு வந்து தெரியுது. திங்க் நீங்க ஷிஃப்டிங்ல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்தாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி கச்ச கச்சன்னு பாத்திரம் வைக்கிறது, கச்ச கச்சன்னு இடம் இருந்தா உங்களுக்கு பிடிக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ம் ஆமா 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 ரொம்ப.
சில பேர்லாம் ரொம்ப ரொப்பி வைக்கணும், நிரப்பி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ம் இப்போ ஹோம் டூருக்காகவே கிளீன் பண்ண அப்படிலாம் கிடையாது.
உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்காதோ? ம்.
நான் இப்படிதான் வைப்பேன், எப்போ வேணாலும் இப்படிதான் இருக்கணும்.
ஓகே.
கிச்சன்னா இப்படி. எனக்கு அப்போ இருந்த ஆசை இல்லையா, ஒரு சின்ன வீட்டுல இருந்து நமக்குன்னு ஒரு ஒரு த்ரீ பிஹெச்கே டூ பிஹெச்கே வீட்டுக்குள்ள வந்த உடனே பால்கனி இருக்கணும், அதுக்கு பெரிய விண்டோ இருக்கணும், ஓப்பன் பண்ணணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரில நான் வந்து ரொம்ப கற்பனை வளர்ந்தேன்.
ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா முடிவெடுத்து நான் இஎம்ஐல நான் ட்ரை பண்ணேன்.
ஸோ உங்களோட ஃப்ரிட்ஜ் டூர் வந்து பார்க்கலாமா நம்ம வந்து?
யா யா
ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
ஸோ சொல்லுங்க, டிராவல் ரொம்ப பிடிக்குமோ உங்களுக்கு? டிராவல் ஃப்ரீக்கா?
இல்லைங்க, இல்ல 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 நான் ரொம்ப சோம்பேறி. ஸோ நான் தாய்லாந்து போறேன்னு சொன்னதுனால என் ஃப்ரெண்ட் ஒரு ஒருத்தவங்க வந்து இது கொடுத்தாங்க.
ஓகே.
தாய்லாந்துக்கு போறதுக்கு முன்னாடி இருந்தாங்க, வச்சுக்குங்க இப்படிதான் இருக்கும் தாய்லாந்து, அங்க போயிட்டு நிறைய ரீல்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்தாங்க.
ஓஹோ.
அதை எடுத்து வந்து வச்சோமா, அவ்வளவுதான்.
ஓகே.
தாய்லாந்து கூட ஒன்றும் போகலதான்.
ஓகே.
நீங்க வந்திருக்கீங்கன்னு டேங்க் கலக்கி வச்சிருக்கேன்.
ரொம்ப ஓகே.
இது வந்து ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, கிராப் இருக்கும்.
ஓகே. ரெடிமேடு கிராப் லாலிபாப்ஸ்லாம் வந்து உள்ள இருக்கு.
எஸ்,
ஓகே.
இது இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம்.
உங்களோட ஃபேவரட் ஃபுட் எது?
சாம்பார், கூட்டு, துவையல்.
ம். Okay, and proper South Indian meals.
Yes, ஆமாம்.
Okay.
பெருசாக நான்வெஜ் லவ்வர்லாம் கிடையாது, வெஜ்.
ஓகே.
வெஜ்ஜு தான் நல்லா சாப்பிடுவேன்.
ஸோ டேங்கோட இந்த கீழ் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
ரொம்ப ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி.
கீழே வெஜிடபிள் இருக்குங்க, பட் ரொம்ப இருக்காது.
ஓகே.
நான் ஃப்ரூட்ஸு நட்ஸு தான் எனக்கு ஃபுட்டே மேக்ஸிமம்.
ஓகே. ம்.
ஏன்னா மார்னிங் எழுந்தோடனே நட்ஸ் ஊற வச்சுட்டு அதை பால் போட்டு குடிச்சிடுவேன். இந்த மிக்சியில் அடித்து மில்க் ஷேக்கு அதுதான் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் மில்க் ஷேக் நட்ஸு இது.
ஓகே. ஓகே.
செகண்ட் வந்து இந்த ஃப்ரூட்ஸு.
ஓகே.
இப்படி தான் இருக்கும் எனக்கு டிஃபனே.
ஓகே.
வாரத்தில் ஒரு நாள் தான் ப்ராப்பர் இட்லி தோசை பொங்கல் அந்த மாதிரி.
ஸோ ஜங்க்லாம் பெருசா விரும்பி வந்து சாப்பிட மாட்டீங்களா?
நோ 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 ம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஓகே. ஓகே.
நாம நீட்டாக நம்மளை எவ்வளோ நம்மளை ஹெல்த்தை நம்ம அழகாக பார்த்துக்கிறோமோ நம்ம வயசானா நம்மளை பார்த்துக்கோ.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னாங்க பார்த்தீங்களா, I think Abirami artist, அவங்க அவங்க சொன்னது கரெக்டு தான்.
okay. ம்.
அவ்வளோதான், எதுவுமே இல்லை இல்லை பால் தயிர் இதுதான் இருக்கு.
ம். ஓகே. சிம்பிளான நீட்டான கிச்சன் டூர் வந்து நம்ம பார்த்துட்டோம்.
ஆமாம்,
ஸோ இப்போ உங்க பெட்ரூம்லாம் வந்து நம்ம பார்த்துடலாமா?
கண்டிப்பாக வாங்க.
ஓகே.